சற்று முன் csk அணியிலிருந்து நீக்கப்படும் dhoni ஸ்டீபன் பிளமிங் பேச்சால் அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது சச்சின் டெண்டுல்கர், வீரேந்திர சேவாக் மற்றும் கௌதம் கம்பீர் ஆகியோருக்கு ஒரு நியாயம், dhoniக்கு ஒரு நியாயமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. ஏனென்றால் இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் சிலர் தங்களின் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றிருக்கிறார் நாற்பத்தி மூன்று வயதான dhoni. அந்த வகையில் அவர் அதிக நேரம் பேட்டிங் செய்ய முடியாது என்பதால் ஒவ்வொரு போட்டியிலும் நான்கு ஓவர்கள் மீதம் இருக்கும் போது மட்டுமே களமிறங்க விரும்புகிறார். csk அணி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் பின்வரிசையில் களமிறங்கி வருவது விமர்சனத்தை சந்தித்த நிலையில்தான் அதற்கு csk அணியின் பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங் அது குறித்து விளக்கம் அளித்திருந்தார். அப்போது முழங்கால் பிரச்சனை காரணமாக dhoniயால் ஒன்பது அல்லது பத்து ஓவர்கள் தொடர்ந்து பேட்டிங் செய்ய முடியாது எனவும் அணியின் சூழ்நிலைக்கேற்ப அவருடைய பேட்டிங் வரிசையை அவரே முடிவு செய்து கொள்வார் என்றும் கூறியிருந்தார். இத்தனைக்கும் அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் பயிற்சியாளரான தன்னையும் தாண்டி dhoni தனது பேட்டிங் வரிசையை தானே முடிவு செய்து கொள்வார் என்றும் சொல்லியிருந்தார் ஸ்டீபன் பிளமிங். மேலும் dhoniயின் உடல் தகுதி முன்பை விட ஓரளவு முன்னேறி இருந்தாலும் அவரால் நீண்ட நேரம் பேட்டிங் செய்ய முடியாது என்றும் சொல்லியிருந்தார். இந்த விளக்கம் இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் பலரையும் பொங்கி எழ வைத்துள்ளது. அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டி விளாசி வருகின்றனர். அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பைக்கு பிறகு சச்சின் டெண்டுல்கர், வீரேந்திர சேவாக் மற்றும் கௌதம் கம்பீர் ஆகியோர் மூவரில் இருவருக்குத்தான் பிளேயிங் லெவலில் இடம் அளிக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் மெதுவாக ஃபீல்டிங் செய்கிறார்கள், வயதாகிவிட்டது என்றெல்லாம் அவர்களுக்கு இடையே சுழற்சி முறையை அம்பலப்படுத்தியிருந்தார் அப்போதைய கேப்டன் dhoni. குறிப்பாக ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது இந்த சர்ச்சைக்குரிய சம்பவம் நடைபெற்றது. அதே போல அப்போது இருபத்தி எட்டு வயது கேப்டன் dhoni தற்போது csk அணியில் இருக்கும் நாற்பத்தி மூன்று வயது dhoniயை தனது அணியில் சேர்த்துக் கொள்வாரா? நாற்பத்தி மூன்று வயது dhoniயை பிளேயிங் லெவனில் ஒரு இந்திய அணி கேப்டனாக dhoni அணியில் சேர்ப்பாரா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அன்று சச்சின் டெண்டுல்கர், வீரேந்திர சேவாக் போன்ற ஜாம்பவான் வீரர்களுக்கு ஒரு நியாயத்தை சொன்ன dhoni இன்று cskவில் தனது விருப்பப்படி முழு உடல் தகுதி இல்லாமல் விளையாடலாமா, இதனால் அணிக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாமா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதேபோல் மற்றொரு ரசிகரோ தொண்ணூறுகளிலிருந்து கிரிக்கெட் ரசிகராக இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு dhoni ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை வென்று கொடுத்தது முதல் அவர் மீது மிகப்பெரிய மரியாதையை வைத்திருக்கிறேன். ஆனால் உங்களது அணி ஒரு ஓவருக்கு பதினாலு ரன்கள் எடுக்க வேண்டும் என்ற நிலையில் அஸ்வினை பேட்டிங் செய்ய வைத்து முன்னே வராமல் நீங்கள் பின்னே வந்து பேட்டிங் செய்யும் போது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால் நீங்கள் உடனடியாக ஓய்வு பெறலாம், மற்றொருவருக்கு உங்களது இடத்தை அளிக்கலாம் என்று தோன்றியது என்று கூறியிருக்கிறார். இதே போல சமூக வலைதளங்களில் dhoniக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் இதற்கு பிசிசிஐ நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
மகேந்திர சிங் dhoni அவர்கள் கடந்த வருடமே ஓய்வு பெற உள்ளதாக அறிவித்தார். குறிப்பாக ஐபிஎல் போட்டியை நான் விளையாட விரும்பவில்லை என்ற விளக்கத்தையும் dhoni சொன்னதாக கூறப்படுகிறது. ஆனால் பிசிசிஐ நிர்வாகமும் விருப்பத்தின் பேரில்தான் தற்போது dhoni அவர்கள் ஐபிஎல் கிரிக்கெட்டில் விளையாடுவதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. யாரும் dhoni குறித்து அவதூறு பரப்பும் வகையில் சமூக வலைதளங்களில் தகவல்களை பரப்பாதீர்கள், எங்களுடைய விருப்பத்தின் பேரிலேயே dhoni விளையாடி வருகிறார் என்று பிசிசிஐ நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஐபிஎல் போட்டியில் நாற்பத்தி மூன்று வயதான dhoni விளையாடுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.